பால்வடியும் முகம் நினைந்து நினைந்தன் உள்ளம் பரவசம் மிகவாகுதே கண்ணா. அன்பான நேயர்களுக்கு கூப்பிட்ட குரலுக்கு வருவேன் என்றான் கண்ணன். வணங்கி நிற்க வந்தானே நேரில். எப்படி என்றால், வீட்டில் பூஜைகள் செய்யும்போது வீட்டில் உள்ளவர்கள் வெளியே சென்றுவிடும் பட்சத்தில் கேட்டை பூட்டிவிட்டு பூஜைகள் செய்வேன். துளசி மாட பூஜை செய்ய வேண்டும். மாடத்தில் 2 துளசி இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒன்று லட்சுமி துளசி, மற்றொன்று கிருஷ்ண துளசி. மாடத்தில் லட்சுமி துளசி மட்டும் இருந்தது. எனக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த எண்ணத்தை கொடுத்தவனும் அந்த கோபாலகிருஷ்ணன் தான். பகவத்கீதை வீட்டில் இருந்தது. அதை துளசியுடன் சேர்த்து வைத்து பூஜை செய்து விடலாம் என்று எண்ணி அவ்வாறே பூஜைகள் செய்து முடித்துவிட்டு கேட்டை திறக்கலாம் என்று சென்றேன். சென்ற எனக்கு இன்ப அதிர்ச்சி தந்தான் கண்ணன். 2 வயது குழந்தை கேட்டை பிடித்தபடி உள்ளே வர முயற்சி செய்து கொண்டிருந்தது. அந்த குழந்தை என் அன்பிற்குரிய இன்னொரு சிநேகிதியினுடையது. அந்த குழந்தையின் பெயரும் பத்மநாபன். எங்கள் வீட்டிலிருந்து 3வது வீடு அவர்களுடையது. குழந்தையும் கண்ணனுக்குரிய நீல வண்ணத்தில் மேல் சட்டை மட்டும் அணிந்திருந்தது. மிகவும் அழகாயிருக்கும் குழந்தை. நான் கேட்டை திறந்து குழந்தையை தூக்கலாம் என்று நினைக்கும் முன்னரே குழந்தையின் அம்மா தேடிக்கொண்டு வந்துவிட்டார்கள். வந்தவர், இவன் இப்படி வெளியில் வந்ததே இல்லையே, எப்படி இவ்வளவு தூரம் வந்தான் என்று ஆச்சரியத்துடன் கூறினார். ஏனென்றால் மிகவும் தளர்நடை. அப்பொழுதெல்லாம் சாலையும் ஒழுங்காக இருக்காது, மேடும் பள்ளமுமாய் இருக்கும். எப்படியோ குழந்தை விழாமல் வந்துவிட்டது. வந்தது கண்ணனாயிற்றே, எப்படி விழுவான்? நம்மைத்தானே தள்ளிவிட்டு அழ வைப்பான். அத்துடன் விட்டானா குறும்புக்கார கண்ணன்? வாசலில் மலம் கழித்துவிட்டு என்னை தண்ணீர் எடுத்து வரச் செய்தான். இவையெல்லாம் இறைவனின் செயலென்று நினைத்து விட்டால் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட விளையாடல்கள் நடந்து கொண்டே இருக்கும். நாமும் அதை உணர்ந்து கொண்டு மகிழ்வுடன் வாழலாம். அந்த கோகுலகிருஷ்ணனை வரவேற்க நாம் தயாராகலாம் அன்பு நேயர்களே. விதவிதமாய் படையலிட்டு அந்த படையலின் பலன் பசியோடு இருக்கும் ஜீவன்களுக்கு சேர வேண்டுமென்று குறும்புக்கார கண்ணனை மனதார வேண்டி கொண்டாடி மகிழ்வோம் அன்பு நேயர்களே. ஓம் சக்தி.